உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
குடியினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு விட்டது தமிழகம் முழுவதும். ஆங்காங்கே சாதி சண்டைகளும் பெருகிவிட்டன. பெரிய அளவிலே கொலைகள். அந்த நாளிலிருந்தே சொல்வார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அது ரவுடிகளின் காலமாக இருக்கும் என்று. பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல. நம்மை பொறுத்தவரை காங்கிரஸ் தான் தீண்டத்தகாத கட்சி. காரணம், தமிழர்களை படுகொலை செய்த கட்சி அது. அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை செய்த ஆட்சி, காமராஜர் ஆட்சிக்கு பின் வெறும் இரண்டே இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த அண்ணாதுரை, அதற்கு பின் அடுத்து இவரைத்தான் சிறந்த ஆட்சியாளர் என்று சொல்வேன். அந்த கொரோனா நோயின் தீவிரத்தை கட்டுப்படுத்தி அவ்வளவு அருமையாக அதை கையாண்டார் என்பதிலிருந்தே அவருடைய திறமை வெளிப்பட்டு விடுகிறது. நேற்று அல்லது முந்தைய நாள் தினசரியில் நாங்கள் கொரோனாவை நன்றாக கையாண்டோம் என்று ஸ்டாலின் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுதான் எனக்கு புரியவில்லை. கல்வி ரீதியான உரிமையை பறிகொடுத்தது எப்பொழுது? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது. கச்சத்தீவை பறிகொடுத்தது எப்போது? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது. இப்படி பறிகொடுத்த நேரங்கள் எல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கும். எங்களிடமிருந்து தவறாக எங்களுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் தனிநாடு கோருவோம். மிரட்டலாவது விட்டிருக்கிறாரா? இல்லை. அவர் கடிதம் எழுதுவார். இன்று வரை அவர் மகனும் கடிதம் தான் எழுதி கொண்டிருக்கிறார். பழ நெடுமாறன் ஐயா அவர்களை மிக பெரிதாக நம்பினோம். அவர் எங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அவர் ஒரு அரசியல் முஸ்தீப்பு எடுக்கவில்லை. திரு சீமான் அவர்களும் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக தோன்றாததால் இன்று புரட்சி தமிழர் என்று சொல்லப்படும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் பெரிதாக நம்புகிறோம்.
வணக்கம். இன்றைய அமர்வில் நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் vetrivel chandramohan அவர்கள், நிறுவனர் தமிழர் ஆட்சி கட்சி. ஐயா அவர்களை அன்போடு நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, திமுக வந்து நான்கு ஆண்டுகள் ஆட்சியை வந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்கு. அடுத்த ஐந்தாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறாங்க. முதலமைச்சர் அடுத்த தேர்தலிலும் தமிழ்நாட்டில் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு மிக நம்பிக்கையாக பேசுகிறார். இந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மிக மட்டமான ஒரு ஆட்சி என்று தான் சொல்கிறேன். காரணம் உங்களுக்கே தெரியும். மக்கள் பெரிய அளவிலே போதை பொருட்களாலும் குடியினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு முழுமையாக சீர்கெட்டு விட்டது தமிழகம் முழுவதும். ஆங்காங்கே சாதி சண்டைகளும் பெருகிவிட்டன. பெரிய அளவிலே கொலைகள்.
சொல்லி மாளாது. இதற்கு மூல காரணம் அந்த நாளிலிருந்தே சொல்வார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அது ரவுடிகளின் காலமாக இருக்கும் என்று. அதே போல் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அது சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படும் ஆட்சியாக இருக்கும் என்று மக்கள் பொதுவாக பேசுவார்கள். அது நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது.
இல்லை, இப்போ அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி போதை அல்லது மது இதெல்லாம் இளைஞர்களை சீரழிக்கல அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
நீங்கள் கடந்த அதிமுக ஆட்சி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் பார்த்தீர்களேயானால் அவருடைய ஆட்சியில் இந்த அளவுக்கு போதை பொருட்கள் நடமாட்டம் இருந்ததாக தெரியவில்லை. சாராயம் அல்லது மது என்று சொல்கிறோமே, அந்த மதுவினால் உண்டான தாக்கம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாகவே இருக்கிறது. அதற்கு காரணம் உங்களுக்கே தெரியும், திரு மு கருணாநிதி அவர்களால் தான் அது தமிழகத்தில் மீண்டும் அறிமுகம் செய்யப்பட்டது. ஆக
ஆனால் எம்ஜிஆர் காலத்திலையும் மது வந்து இருந்தது அப்படின்றதும்
உண்மை. எம்ஜிஆர் காலத்திலும் இருந்தது, திருமதி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்திலும் அது இருந்தது. ஆனால் அவர்கள் சட்டத்தையும் ஒழுங்கையும் துல்லியமாக கையிலே அடக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில், அது கலைஞர் மு கருணாநிதியாக இருக்கட்டும் அல்லது திரு ஸ்டாலினாக இருக்கட்டும், அவர்கள் சட்டத்தையும் ஒழுங்கையும் கவனிக்க தவறிவிட்டார்கள்.
இல்லை. நீங்கள் இதை எதை வச்சு திமுக வந்து ஒரு ரவுடிகளினுடைய ஆட்சி காலம் அப்படின்னு மக்கள் கருதுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க?
அது நீங்கள் எத்தனை தரவுகள் வருகின்றன, எத்தனை தின தின செய்திகள் வருகின்றன, அந்த த செய்திகளில் தெளிவாக மக்களே சொல்வதை செய்தியாக போடுகிறார்கள். திமுக வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் என்று சொல்லியே வாக்களித்த மக்களும் உண்டு.
இல்லை, இப்போ சமீபத்தில் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த வனத்துறை அமைச்சர் பொன்முடி வந்து பேசிய பேச்சு சர்ச்சையானது. ஆனால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் கட்சியிலிருந்தே முற்றிலுமாக வெளியேற்றினாங்க. முதலமைச்சர் ஒரு தவறு நடக்கும்போது உரிய சட்ட நடவடிக்கையை உடனடியாக எடுக்கிறார் அப்படின்றது தான் இன்னைக்கு இருக்கு. அப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி அது ஒரு ரவுடிகளின் ஆட்சி காலமாக இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை எப்படி முன்வைக்க முடியும்?
நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். திரு பொன்முடி அவர்கள் பேசியது திராவிட சித்தாந்த கருத்து தானே தவிர அவருடைய சொந்த கருத்தல்ல. அதுவும் அவர் எடுத்து சொன்னது அவருக்கு முன்னால் இருந்த தலைவரின் சொல்லைத்தான் அவர் சொன்னார். இப்படி சொன்னார்கள் என்று தான் அவர் சொன்னார். அதுதான் அந்த திராவிட சித்தாந்தம். எப்படி ஆரியர்கள் சனாதன தர்மம் என்று ஒன்றை பிடித்துக் கொள்கிறார்களோ அதே போல் இவர்களும் ஏதோ ஒன்றை பிடித்துக் கொள்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு காரணத்தினால் பொன்முடி அவர்களை நீக்கவில்லை. ஏற்கனவே அவர் மீது வழக்குகள் பல உண்டு.
அது ஒரு பின்னணி காரணமாகவும் இருக்கவே அவரை நீக்கிவிட்டார்கள்.
ஐயா, இப்போ எடப்பாடியாருடைய அதிமுக பாஜக இந்த ரெண்டு க கட்சிகளும் கூட்டணி ஏற்கனவே ஒப்பந்தம் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி சந்திக்கும் தேர்தலை அல்லது கூட வேற ஏதாவது இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரும் தேர்தலானது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல தமிழ் தலைவர்கள் மீண்டும் மீண்டும் நாம் எல்லோரும் தமிழர்கள், நம்மை தமிழ் அல்லாதவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று துணிந்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவானது. காரணம், முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் என்பது வெட்ட வெளிச்சம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் மக்களுக்கு பெரிய அளவிலே இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளாக விழிப்பு வந்துவிட்டது. அடுத்த தேர்தலில் அது பிரதிபலிக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது. முதலில் ஏன் அதனை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முறித்தார் என்று இன்று வரை தெரியாது. அதற்குள் மீண்டும் அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி அல்ல. நம்மை பொறுத்தவரை காங்கிரஸ் தான் தீண்டத்தகாத கட்சி. காரணம், தமிழர்களை படுகொலை செய்த கட்சி அது. பாஜக ஹிந்து ஹிந்துத்துவ ஹிந்தியை முன்னிறுத்தி தன்னுடைய அரசியலை இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அதை முற்றாக எதிர்த்து கொண்டிருக்கிறது. காரணம், நாம் மத ரீதியாக தமிழர்களிடையே பிளவு இல்லை, இனியும் இருக்காது. தமிழர்கள் சிந்திக்கும் ஒரு கூட்டம். நீங்கள் வடநாட்டவனோடு வாழ்ந்திருந்தீர்களேயானால் உங்களுக்கு தமிழர்களுடைய மேன்மை புரியும். நான் பல ஆண்டுகள் அங்கே வடநாட்டிலே வாழ்ந்ததனால் அது ஒரு காட்டுக்கூட்டம், நம்மை போல் சிந்திக்கும் கூட்டம் அல்ல. ஆகவே வரும் தேர்தலில் பாஜகவை அதனுடைய திறனை வைத்து எடை போடுவார்கள். ஆனால் அதை விட இங்கே ஆட்சி அமைக்கப் போகும் அதிமுகவை எடை போட்டுத்தான் வாக்களிக்கப் போகிறார்.
இப்போ எடப்பாடியார் வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டார் என்பதை ஒரே ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு பிஜேபி தமிழ்நாட்டுக்கு தகாது அப்படின்ற அந்த ஒற்றை கருத்தை வைத்துக்கொண்டு திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளும், திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் எடப்பாடியாரை எதிர்க்கிறாங்க. இதை வந்து ஒரு தமிழர் ஆட்சி கட்சியாக உங்களுடைய பார்வை என்ன?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், அவர் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை செய்த ஆட்சி கிட்டத்தட்ட காமராஜர் ஆட்சிக்கு பின் வெறும் இரண்டே இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்த அண்ணாதுரை, அதற்கு பின் அடுத்து இவரைத்தான் சிறந்த ஆட்சியாளர் என்று சொல்வேன். காரணம், அவர் மளமளவென்று முன்னேற்ற பாதையிலே தமிழகத்திற்கு பல வேலைகளை செய்தார். எந்த நேரம் என்றால் உலகமே கொரோனா என்ற நோயால் உலகமே விழி பிதுங்கி நின்ற பொழுது இவர் மிகச் சிறப்பாக அதை கையாண்டார். நீங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும், இத்தாலியிலே புதைக்க நேரம் இல்லாமல் இடமில்லாமல் மனிதர்கள் செத்து கொண்டிருந்தார்கள். அமெரிக்காவிலும் அதே கதிதான். சீனாவில் என்ன நடந்தது என்று நமக்கு யாருக்குமே தெரியாது. நான் நேரடியாக பார்த்தது டில்லியிலே புதைக்க இடமில்லை, எரிக்க நேரமில்லை. ஆனால் தமிழகத்திலே மிகச் சிறப்பாக நம்முடைய எடப்பாடியார் அவர்கள் அந்த கொரோனா நோயின் தீவிரத்தை கட்டுப்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை மிகச் சிறப்பாக கவனித்து அவ்வளவு அருமையாக அதை கையாண்டார் என்பதிலிருந்தே அவருடைய திறமை வெளிப்பட்டு விடுகிறது. ஆனால் நேற்று அல்லது முந்தைய நாள் தினசரியில் நாங்கள் கொரோனாவை நன்றாக கையாண்டோம் என்று ஸ்டாலின் பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுதான் எனக்கு புரியவில்லை.
இல்லை, இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, கடந்த அதிமுக பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது, அந்த நிலையை சரி செய்வதற்கு தான் எங்களுக்கு இந்த நான்கு ஆண்டு காலம் சரியாக இருந்தது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றார். பத்தாண்டு காலம் தமிழ்நாடு மிக பெரும் பின்னடைவை சந்தித்ததற்கு அதிமுக தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்றார்.
நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, அடுத்து நாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று திமுக சொல்கிறது என்று. அதே போல் அதிமுக பத்தாண்டுகள் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது என்று இப்பொழுது சொல்கிறீர்கள். இவை இரண்டுமே பொதுவாக அனைத்து ஆட்சிக்கு வரும் கட்சிகளும் அல்லது ஆட்சியில் இருக்கும் கட்சிகளும் சொல்லும் சொற்களே. திமுக ஆட்சியில் இருந்தால் அடுத்து நாங்கள் தான் மீண்டு வருவோம் என்று சொல்வார்கள். அதிமுக ஆட்சியில் இருந்தால் அடுத்து நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று சொல்வார்கள். ஒருவேளை அவர் எதிர்கட்சியிலிருந்து ஆளும் கட்சியாக வந்துவிட்டால் எங்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் நடந்த நாச வேலைகளை எல்லாம் சீர் செய்யத்தான் இந்த ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும் என்றும் சொல்வார்கள். ஆகவே இதை நாம் ஒரு பொருட்டாக கருத தேவையில்லை.
இப்போ அதிமுக பாஜகவோடு சேர்ந்ததை வைத்துக்கொண்டு திமுகவும் அதை சார்ந்த கூட்டணி கட்சிகளும் விமர்சிப்பதை எப்படி பார்க்குறீங்க?
இதில் விமர்சிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. காரணம் என்னவென்றால் இரண்டு கட்சிகளின் கூட்டணி தான், சித்தாந்தங்களின் கூட்டணி அல்ல. திடீரென்று இரவோடு இரவாக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை ஹிந்துத்துவா கட்சியாக அடையாளப்படுத்திக் கொள்ளவில்லை. அது என்றுமே தமிழர்களின் கட்சி தான், இந்துக்களின் கட்சி தான். இவ்வளவு ஏன் ராமர் கோவிலுக்கு இங்கே இங்கே கட்டவில்லை என்றால் வேறு எங்கு கட்டுவார்கள் என்று கேட்ட ஜெயலலிதாவின் கட்சி அதிமுக. அப்போ தன்னைத்தானே தெளிவாக அது இந்துத்துவா கட்சி என்று அன்றைக்கே பிரகடனப்படுத்தி விட்டது. இப்பொழுது கூட்டணி சேர்வது என்பது இது ஒரு அரசியலுக்கான ஒரு வழியே தவிர எந்த ஒரு மத ரீதியான தாக்குதலுக்குமான ஒரு முஸ்தீப்பு அல்ல.
இப்போ திமுக அதை சார்ந்து இருக்கிற கூட்டணி கட்சிகளுடைய பிரதான குற்றச்சாட்டு என்னன்னா, அதிமுக பாஜகவோடு சேர்ந்தால் மாநில சுயாட்சியை அடமானம் வைத்து விடுகிறது, மாநில சுயாட்சியை பறிகொடுத்து விடுகிறது அப்படின்றது தான் அவங்களுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்குது.
இதுவரையில் இந்த மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி என்று சொன்னார்களே, அது எங்களுக்கு புரியவில்லை. ஏன் என்று சொன்னால், இந்த மாநில சுயாட்சி என்றால் நம்மிடம் இருக்கும் ஒரு உரிமையை கூட மத்திய அரசாங்கம் பறிக்கக்கூடாது. கல்வி ரீதியான உரிமையை பறிகொடுத்தது எப்பொழுது? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது. அதே போல் கச்சத்தீவை பறிகொடுத்தது எப்பொழுது? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது. இப்படி பறிகொடுத்த நேரங்கள் எல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கும். கடுமையாக எதிர்த்த போதெல்லாம் அதிமுக ஆட்சியில் இருக்கும். இது வெட்ட வெளிச்சம்.
இல்லை, நீங்கள் சொல்கிற அந்த நீட்டாகட்டும் அல்லது கச்சத்தீவு விவகாரமாகட்டும், அதில் திமுக நாங்கள் விருப்பம் இல்லை, அதை நாங்கள் எதிர்த்து இருக்கிறோம், ஆனால் மத்திய அரசு அதை வந்து நடைமுறைப்படுத்தியது அப்படின்றாங்க.
கருணாநிதி அவர்களும் திரு அன்பழகன் அவர்களும் தங்களுடைய சட்டமன்ற பதவிகளை ராஜினாமா செய்தார்கள். எப்பொழுது என்றால், அவர்கள் இரண்டே இரண்டு பேர்கள் தான் அந்த கட்சியிலே வென்று வந்த காலம் அது. பிரச்சனை வெடித்தவுடன் நாங்கள் ராஜினாமா செய்கிறோம். காரணம், ஜெயலலிதா அம்மையாரை சட்டமன்றத்திலே தன்னந்தனியாக எதிர்க்க துணிச்சல் இல்லாத கருணாநிதி ராஜினாமா செய்துவிட்டு போனார். ஆனால் ஆட்சியில் இருந்தால் அல்வா சாப்பிடுவது கசக்குமா என்ன? கருணாநிதி அவர்கள் ஒருபோதாவது மத்திய அரசாங்கத்திடம் நாங்கள் ராஜினாமா செய்துவிட்டு போக போகிறோம், ஆளும் பொழுது எங்களிடமிருந்து தவறாக எங்களுடைய உரிமைகளை நீங்கள் பறிக்கிறீர்கள், ஒருவேளை நீங்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் தனிநாடு கோருவோம் என்றோ மிரட்டலாவது விட்டிருக்கிறாரா? இல்லை. அவர் கடிதம் எழுதுவார். இன்று வரை அவர் மகனும் கடிதம் தான் எழுதி கொண்டிருக்கிறார்.
ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக உடன் சீமான் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
ஐயா, சீமான் அவர்களை ஆரம்பம் தொட்டு கவனித்து வருகிறேன். எனக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம். பழைய காங்கிரஸ்லேருந்து ஜனதா கட்சிக்கு வந்து, அங்கிருந்து பாஜகவுக்கு வந்து, பிற்பாடு தமிழ் தேசியம்தான் தமிழகத்தின் ஒரே தீர்வு என்று தனித்து வந்தவன். சீமான் அவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று முதலில் பேசி கொண்டிருந்தார். அவர் ஒரு நல்ல போராளியாக தோன்றவில்லை. அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சியை நடத்தி கொண்டு இன்று வரை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்றால், அந்த நாளிலே, அதாவது சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் விஜயகாந்த் அவர்களுடைய வாக்கு விகிதம் தமிழகத்திலே கூடிவிட்டது என்றவுடன் அவர்கள் நன்றாக, அவர்கள் என்றால் அவர், அவர் மைத்துனன், மனைவி மூன்று பேரும் நன்றாக பேரம் பேசி பெரிய தொகையை பெற்றுக்கொண்டார்கள். இவருடைய குறிக்கோளும் அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் இவருக்கு தெள்ள தெளிவாக தெரிகிறது, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் நாம் திருத்தி அவர்களை நமக்கு வாக்களிக்க செய்ய முடியாது.
அப்படியானால் நமக்கு ஒரு ஆதாயம் பெரிதாக நாளை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய பார்வையில் அவருடைய குறிக்கோளாக தெரிகிறது. சரி, அவருக்கு எட்டு சதவீத வாக்குகள் இருக்கின்றனவே, அது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இன்று ஒருவேளை அவர் பாரதிய ஜனதா கட்சியுடனும் அதிமுகவுடனும் இணைவாரேயானால் அவருக்கு அன்றைக்கு விஜயகாந்த் கிடைத்தது போல் இருபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கையும் ஒரு கணிசமான தொகையும் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி அவர் இணைந்தால் தமிழகத்திலே தமிழ் தேசியவாதிகள் அனைவரும் ஒன்றிணைய ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இப்போ அடுத்ததாக தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் ஆள்வது சரியா, அல்லது தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு கட்சி கூட்டணி அமைத்து அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்று உருவாகி தமிழ்நாட்டை ஆள்வது அப்படின்றத சரியா? நீங்கள் எதை ஏற்கிறீங்க?
என்னுடைய பார்வையில், நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இதுவரை ஒரு நல்ல தமிழ் தேசிய தலைவரை நாம் பார்க்கவில்லை. நாங்கள் எல்லாம் அந்த நாளிலே பழ நெடுமாறன் ஐயா அவர்களை மிக பெரிதாக நம்பினோம். அவர் எங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அவர் ஒரு அரசியல் முஸ்தீப்பு எடுக்கவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது சீமான் அவர்கள் தான். திரு சீமான் அவர்களும் ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக தோன்றாததால் இன்று புரட்சி தமிழர் என்று சொல்லப்படும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்கள் பெரிதாக நம்புகிறோம். அவர் ஒன்று ஆட்சி செய்து காட்டிவிட்டார். உங்களுக்கே தெரியும், அவர் ஆட்சியில் இருக்கும்போது பேருந்துகள் எல்லாம் தனியாரிடம் கொடுத்து மிகச் சிறப்பான அதற்கு வந்து வடிவமைப்பு கொடுத்து வெளியூர் செல்லும் பேருந்தாக இருக்கட்டும், நகரத்திற்குள் ஓடும் பேருந்துகள், இந்த சிவப்பு நிறத்தில் நீங்கள் பார்க்கலாம், தரம், குவாலிட்டி கிட்டத்தட்ட காங்கிரஸ்காரர்கள் அதுவும் காமராஜர் ஆட்சியில் இருக்கும் பொழுது இருந்த தரத்தோடு பேருந்துகள் ஓடின. இவை இடைப்பட்ட ஐம்பது ஆண்டுகளில் அப்படி ஒரு பேருந்துகளை நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. அப்படியானால் எங்கோ அவர் சிறப்பாக ஆட்சி செய்திருக்கிறார் என்பது புலனாகிறது. அவருடைய தலைமையில் தமிழ் தேசியவாதிகள் ஒன்று சேர்ந்து அடுத்த ஆட்சியை கைப்பற்ற துணிவார்களேயானால் அவருக்கு வெற்றி நிச்சயம்.
ஏன் சமீபத்தில் தமிழ்நாடுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு வந்து மத்திய அரசு நீட்டு விலக்கு அளிப்பதற்கு அதிமுக வலியுறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதிமுகவை நீங்கள் வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்கிறது சரியா? இது வந்து சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுது. எப்படி பார்க்க?
அதாவது மா சுப்பிரமணியம் அவர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள். காரணம், கடந்த பத்தாண்டுகளில் அதிமுக மக்கள் பயன்படுத்தும் வெகுவான அரசு மருத்துவமனைகளை முற்றாக தூய்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி நல்ல நல்ல வேலைகளை செய்து, அந்த நீங்கள் வந்து government hospital, Rajiv Gandhi government hospital, அங்கெல்லாம் அந்த நாளில் அந்த நாள்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் காலே வைக்க முடியாது.
அதை அவ்வளவு சீர்படுத்தி அருமையாக செய்து கொடுத்தார்கள். அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சிகளாக இருக்கட்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து அதை நாசம் செய்யாமல் தொடர்ந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் அந்த மருத்துவமனைகளை, நான் அன்று கேஎம்சி போயிருந்தேன், கீழ்ப்பாக் மருத்துவமனைக்கு, சிறப்பாக இருக்கிறது, கவனிப்பும் நன்றாக இருக்கிறது, தனியாரை விட அங்கே நன்றாக இருக்கிறது. அப்படியானால் மா சுப்பிரமணியம் ஒரு சிறப்பான சுகாதாரத்துறை அமைச்சர் என்று தெரிகிறது. ஆனால் இது அரசியல் செய்வதற்காக அவர் இந்த மாதிரி அதிமுக மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று புழுதியை கிளப்பி கொண்டிருக்கிறார். உள்ளபடியே ஆட்சியில் இருக்கும் கட்சி தான் அந்த கோரிக்கையை வைத்து அதை நோக்கி நகர்வுகளை நகர்த்த வேண்டும். அதற்கு இல்லாமல் சும்மா நாங்களும் ஒரு எதிர்ப்பை காட்டுகிறோம், ஏனென்றால் இந்த பிரச்சனையானது எதிர்கட்சியால் தான் தீர்க்க முடியும் என்று மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லப்படும் ஒரு செய்தியாக இருக்கும்.
இப்போ எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தினதுக்கு பிறகுதான் ஒன்றிய அரசிடமிருந்து இந்த நூறு நாள் பணி திட்டத்துக்கான தொகையும் மெட்ரோவுக்கான நிதியும் விடுவிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
இப்போ இதன் மூலமாக வந்து எதிர்க்கட்சியாக இருக்கிற எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டுக்குரிய உரிமைகளையும் நிதியையும் பெற்றுத் தருகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது நிதி என்பது பிடித்து வைக்கப்பட்ட தொகை. இந்த நூறு நாள் திட்டம் என்பதும் அதுதான். கூட்டணியான ஒரு அதிமுக கேட்கிறது என்றவுடன் அதை விடுவித்து விட்டார்கள், அவ்வளவுதான். ஏன்னா அது ஏற்கனவே இருக்குது, கொடுக்கப்படுவது தான் வேண்டும். நீட் என்பது அப்படி அல்ல. நீட் என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஒத்துக்கொண்டதற்கு பின், எதிர்த்தாலும் ஒத்துக்கொண்டதற்கு பின் அது சட்டமாக்கப்பட்டது. ஆகவே அதை சட்டத்தை திருத்தி நீட்டை ஒழிக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆகவே அது எடுத்த உடனே அது செய்ய முடியாது. இந்த பணத்தை விடுவிக்க வேண்டும் என்பது எளிது, அதை செய்து விட்டார்கள், அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி ஐயா, வணக்கம்.
இவ்வளவு நேரம் எங்களோடு இணைந்திருந்த TNMEDIA நேயர்களுக்கு நன்றி. அடுத்து ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.